பிரதர், இந்த இடம் பார்த்தீங்கன்னா அம்மன் காட்டூர் பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 190 மீட்டர் தொலைவிலே நம்மளுடைய அம்மன் நகர் அமைஞ்சிருக்கு. சூப்பரான ஒரு சைட்டு, சுற்றிலுமே இயற்கையாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். பக்கத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடுகள் இருக்குது. அதாவது நம்ம லோ பட்ஜெட்டில் ஒரு இடம் நம்மளுடைய கொங்கணாபுரத்தில் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் அற்புதமான இடம் பிரதர். நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா 33 அடியில் தார் road, drainage, water connection, EB post, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன், சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நம்ம 6 ஃபீட் அளவுக்கு காம்பவுண்ட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. அதாவது ஒரு லோ பட்ஜெட்டில் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து யோசிக்காமல் வந்து பாருங்கள். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்னுடைய விலை 1150 ரூபா ஃபிக்ஸட் ப்ரைஸ். இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைய செலவு ஃப்ரீயாக வருதுங்க. யாருமே கொடுக்க வராத இந்த விலையில் நம்ம கொடுக்குறோம்னா நம்மளுடைய கஸ்டமருடைய நன்மதிப்பை மட்டுமே பெறக்கூடிய ஒரு வகையில் இந்த ப்ராஜெக்ட் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை உடனடியாக தொடர்பு கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.